Please subscribe Sadhguru Sai Creations.
வயிறு மேற்பகுதியில் வலி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக. ஸோ நடு நெஞ்சு பகுதியில் வயிறு சேரக்கூடிய இடத்துல வலி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நாக்குலேயும் வந்து பார்த்தோம்னா ஃபிஷர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நடு நாக்கில், நாக்கோட விளிம்புகளில், ஸோ பார்டர்ஸ்ல எல்லாம் பார்த்தோம்னா குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா பெஸ்ட் ஆர்ட்ரிஸ், அதாவது ஒரு மெயின் ஆர்ட்ரி அப்படின்னு சொல்லணும்னா இந்த கரோனரி ஆர்ட்ரி தான். ஸோ இது வந்து நமக்கு ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வந்து அல்சர் இருந்துச்சுன்னா அதுக்கு சிறந்ததுன்னு பார்த்தோம்னா பெண்களுக்கு யூட்ரஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம், ஸோ கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளுக்கு Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, siddha ஃபிசிஷியன். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முக்கியமாக இந்த அல்சர் பிரச்சனை. சாப்பிட்ட உடனே எனக்கு கொஞ்ச நேரத்தில் வயிறு வலி அதிகமாக இருக்குங்க. அந்த ஃபுட்டு நல்லா டைஜஷன் ஆகி முடிகிற வரைக்கும் எனக்கு வயிறு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. வயிறு எரிச்சல், முக்கியமாக பார்த்தோம்னா வயிறு மேற்பகுதியில் வலி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக. ஸோ நடு நெஞ்சு பகுதியில் வயிறு சேரக்கூடிய இடத்துல வலி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வயிற்றில் புண்கள் இருந்தால் ஏற்படக்கூடியது. ஸோ அதிகமான ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இருக்கிறவங்க, வயிற்று பகுதியில் ஆசிட் செக்ரிஷன் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி காரணங்களால் வயிறு புண்கள் அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு பேசிக்காக நம்ம சாப்பிடக்கூடிய பழ வகைகளை ரொம்ப முக்கியமானது. ஸோ அல்சர் இருக்கிறவங்க கட்டாயம் இந்த பழத்தை சாப்பிட்டா நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். கூடிய விரைவில் நமக்கு அல்சர் குணமாகும் அப்படின்னு சொன்னால் அத்திப்பழம் சாப்பிடலாம். இந்த அத்திப்பழம் பொதுவாக எல்லோருமே சாப்பிடக்கூடிய ஒரு பழ வகையாக இருக்குது. சிலர் வந்து பார்த்தோம்னா சுகர் இருக்கே இந்த அத்திப்பழம் சாப்பிடலாமா? சுகர் பேஷண்ட்ஸும் இதை தாராளமாக சாப்பிடலாம். கொலஸ்ட்ரால் இருக்குது, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அனைவருமே இந்த அத்திப்பழம் சாப்பிடலாம். பொதுவாக இந்த அத்திப்பழத்தை பொறுத்த வரைக்கும் பழமாகவும் நமக்கு கிடைக்குது, இல்லை உலர்ந்த அத்திப்பழங்கள் வந்து நமக்கு நல்லா ப்ரிசர்வ் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க, அதுவும் நம்ம சாப்பிடலாம். இந்த அத்திப்பழத்தை பொறுத்த வரைக்கும் அல்சர் இருக்கிறவங்க, வயிறு புண், ஒரு சிலருக்கு அசிடிட்டி அதிகமாக இருக்கிறதுனால வாய் பகுதியிலும் புண் இருக்கும், நாக்குலேயும் வந்து பார்த்தோம்னா ஃபிஷர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நடு நாக்கில், நாக்கோட விளிம்புகளில், ஸோ பார்டர்ஸ்ல எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஃபிஷர் இருக்கும் டங்ஸில். ஸோ இந்த மாதிரி மவுத் அல்சர் இருக்கக்கூடியவங்களும் அத்திப்பழம் சாப்பிடலாம். ஸோ இந்த அத்திப்பழம் எப்படி எடுத்துக்கலாம்னா இதை ஜூஸ் மாதிரி, இதனோட சுகர் எதுவுமே சேர்க்க வேண்டாம், நல்ல ஜூஸ் மாதிரி இதை தினம்தோறும் ஒரு 100 ml அளவுக்கு குடிக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய புண்கள், அதாவது வாய்ப்பகுதியில் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள், அல்சர் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ தொடர்ந்து இந்த அத்திப்பழம் வேறு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதை பழமாகவும் சாப்பிடலாம்.
உலர்ந்த அத்திப்பழம் எப்படி பயன்படுத்துவது, ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3லிருந்து 4 உலர்ந்த அத்திப்பழங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த உலர்ந்த அத்திப்பழத்தை சாப்பிட்டுட்டு வரலாம். இதை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டா எந்த மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும்? அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை. இரத்த சோகை இருக்கிறவங்க இந்த அத்திப்பழத்தை தேனில் ஊற வைத்து அது மாதிரி சாப்பிட்லாம். இதனோடு சேர்த்து வேறு என்ன, ஒரு சிலர் வந்து குழந்தைகளுக்கு மில்க் ஷேக் மாதிரி கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். காலை வேளையில் இதனோட கொஞ்சம் உலர் திராட்சை சேர்த்து மில்க் ஷேக் மாதிரி குடிக்கும்பொழுதும் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய ஒரு உணவாக இது இருக்குது. ஸோ இந்த அத்திப்பழம் வேறு என்னென்ன பிரச்சனைகளுக்கும் நம்ம பயன்படுத்தலாம்? ஸோ இதயம் தொடர்பான பிரச்சனை அப்படின்னு சொன்னேன். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா சிஏடி அப்படின்னு சொல்லக்கூடிய கரோனரி ஆர்டரி டிசீஸ் இருக்கும். அதாவது இதயத்திற்கு நமக்கு சப்ளை செய்யக்கூடிய பெஸ்ட் ஆர்ட்ரிஸ், அதாவது ஒரு மெயின் ஆர்ட்ரி அப்படின்னு சொல்லணும்னா இந்த கரோனரி ஆர்ட்ரி தான். ஸோ இது வந்து நமக்கு ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கு, ஸோ இதில் ரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படாமல் இருப்பதற்கு இதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அத்திப்பழம் சாப்பிடும்பொழுது இதய தசைகள் நமக்கு வலிமையாக இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு நெஞ்சு பகுதியில் அடிக்கடி நெஞ்சு வலி, அதிகமான படபடப்பு ஏற்படுது அப்படின்னாலும் இந்த அத்திப்பழம் சாப்பிடும்பொழுது உடலுக்கு ஆரோக்கியத்தை நமக்கு தருது. அதே மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா மலச்சிக்கல் தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கான்ஸ்டிபேஷன் நமக்கு வந்து க்யூர் ஆகணும், கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கல். ஸோ இதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின்ஸ் நிறைய இருக்குது. ஏ, இ, பி மொத்த விட்டமின்ஸும் இதில் நிறைய இருக்கிறதுனால உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களும் இதில் நிறைய இருக்குது. அதனால் நம்ம குடல் பகுதியில் அந்த பவல் மூமெண்ட்ஸ் வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கும் நமக்கு அத்திப்பழம் பயன்படுது. அதே மாதிரி இந்த அத்தி பிஞ்சு நம்ம பயன்படுத்தும் பொழுதும் உடலில் இது வந்து ஒரு பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு அத்தி பிஞ்சு நமக்கு மிக சிறந்ததுன்னு சொல்லலாம். ஸோ தினம்தோறும் நம்ம அத்திப்பழம் ஒரு 4-5 அத்திப்பழங்களை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். இதனோடு சேர்ந்து வயிறு பகுதியில் அல்சர் நிறைய பேருக்கு வந்து அல்சர் இருந்துச்சுன்னா அதுக்கு சிறந்ததுன்னு பார்த்தோம்னா இந்த அத்திப்பழம். ஸோ சித்த மருத்துவத்தில் இந்த அத்தி பழமாக இருக்கட்டும், அத்தி மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மற்ற பாகங்கள், அத்திப்பால், இலைகள், அத்தி மரப்பட்டை, இது எல்லாமே மருந்தாக பயன்படுது. இந்த பழத்திலிருந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து தான் அத்தி மணப்பாகு அப்படின்னு சொல்கிறோம். இந்த அத்தி மணப்பாகு எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வயிறு புண்ணு இருக்குது, ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்குது, பெண்களுக்கு யூட்ரஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம், ஸோ கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளுக்கு ஒரு முக்கியமான அருமருந்து அப்படின்னு பார்த்தோம்னா அத்தி மணப்பாகு. அத்தி பழமும் தினந்தோறும் சாப்பிடும்பொழுது ஸோ கர்ப்பப்பையில் முக்கியமாக எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ பீரியட்ஸ் டைமில் அதிகமான ஓவர் ப்ளீடிங் இருக்கும். ஸோ இது சரி செய்கிறதுக்கு நமக்கு அத்தி மணப்பாகு பயன்படுது. ஸோ இது வீட்லேயும் இதை நம்ம செய்யலாம். ஸோ அத்தி பழத்தோட தோலெல்லாம் எடுத்துட்டு இதை மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதனோட வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து கருப்பட்டி பாகு காய்ச்சி எடுக்கணும். ஸோ கருப்பட்டி வந்து பாகு காய்ச்சி எடுத்துட்டு ஸோ இந்த அத்தி சாறு இருக்கு இல்லைங்களா, இதில் தண்ணீர் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு பாதி அளவு கொஞ்சம் திக்காக வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே கருப்பட்டி காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனோடு சேர்த்து கலந்து கொஞ்சம் எலுமிச்சை சாறு, ஏலக்காய் பொடி இதில் சேர்த்துக்கணும். ஸோ இப்படி நம்ம காய்ச்சி எடுத்து வைக்கிறது தான் அத்தி மணப்பாகு அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்பூன், காலை இரவு ஒரு ஒரு ஸ்பூன் பயன்படுத்தும் பொழுது நம்ம உடல், அதாவது அதிகமாக வந்து வாய் குமட்டல் இருக்குது, வாந்தி வர மாதிரி இருக்குது, பித்தம் நம்ம உடலில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அத்தி மணப்பாகு பயன்படுத்தலாம். ஸோ நம்ம உடலில் ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இந்த அத்தி மணப்பாகு பயன்படுது. ஸோ நிறைய மணப்பாகு வகைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. முக்கியமாக மாதுளை மணப்பாகு, துறிஞ்சி மணப்பாகு, வில்வம், இது எல்லாமே இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம இந்த அத்தி மணப்பாகு பயன்படுத்தும் பொழுதும் நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ அத்திப்பழம் அப்படின்னு சொல்கிறது தாராளமாக சர்க்கரை நோயாளிகள்லேருந்து அனைவருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பழ வகை. நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளையும் இது தீர்க்கக்கூடியது. ஸோ இந்த பகுதியில் அத்தி பழத்தோட மருத்துவ குணங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.